என் முன்னவர்கள் என் மண்ணுக்காகவும் என் மக்களுக்காகவும் பல சாதனையை புரிஞ்சிருக்காங்க. பல அணைகளை கட்டியிருக்காங்க, கல்வியை கொடுத்துருக்காங்க, சத்துணவு திட்டங்களை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டு போகலாம். இது வந்து வரலாற்று சாதனை, சாதனையாக நம்ம பெருமையாக மார்த்தட்டி சொல்லலாம். இதுதான் சாதனை. ஆனால் இந்த திராவிட மாடலு வெக்கமே இல்லாமல், சூடு சொரணையே இல்லாமல் ஒரு இனக்கூட்டத்தை குடிக்கு குடி நோயாளியாக ஆக்கி அவன் என்ன பண்ணுறான், ஏது பண்ணுறான், யார் பின்னாடி போகணும், எது அறிவார்ந்த விஷயங்கள் எதுவுமே தெரியாது. ஒரு தற்கூரி கூட்டம் உருவாக்கியிருக்கு இந்த திராவிட மாடல். இதில் வேற 790 கோடியா டார்கெட் அடிச்சிருக்காங்க இந்த தீபாவளிக்கு. அசிங்கமாக இதுனா ஒரு சாதனையா? என் முன்னோர்கள் செஞ்ச சாதனை என்ன இருக்குது? இவன் குடிக்க வைக்கிறதுனா ஒரு சாதனையாக சொல்கிறான். ஒரு ஆட்சியாளன் குடி இல்லாமல் ஒரு மக்களை நோயற்ற வாழ்வோடு நிர்வகிக்கிறவன் தான் ஒரு திறமையான ஆட்சியாளர்கள். ஆனால் இன்னைக்கு இருக்கிற திராவிட மாடல் என் இனத்தையே குடிக்க வச்சு எந்த சிந்தனையும் சிந்திக்கக்கூடாது, சிந்திக்காமல் அப்படியே மக்காவே வச்சுக்கணும். அதுதான் அவங்களுடைய பிளான். அதுக்கு இல்லாமல் என்னுடைய பிள்ளைகளும் தற்குறி கூட்டமாக சுற்றிக்கிட்டு இருக்கு. அவனுக்கு எது நல்லது எது கெட்டதுன்னா தெரியாது. எல்லார் பின்னாடியும் போகணும், கோட்சம் போடணும், அது பண்ணணும், யார் நல்லது சொல்கிறா யார் கெட்டது சொல்கிறா எதுவுமே சிந்திக்க மாட்டான். அவனுக்கு சிந்தனையே இல்லை. ஏன்னா அந்த அளவுக்கு குடிச்சு குடிச்சு அவன் மூளை பக்கி போயிடுச்சு. திராவிட மாடலில் நீ சாதனைனா இதான் சாதனையா? ஒருவேளை இதான் திராவிட மாடலா? இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா? ஒரு இனத்தை குடிக்க வைக்கிறது தான் உங்கள் மேலான விடியல் ஆட்சியா? என்னப்பா அப்பப்பா என்னப்பா அப்பா வந்து பிள்ளைகளுக்கு சோறு போடணும், உணவு கொடுக்கணும், பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்க்கணும். ஆனால் நீங்கள் என்னப்பா பண்ணுறீங்க? குடியை கொடுக்குறீங்களப்பா, என்னப்பா நியாயம்? இதுதான் உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் செய்வீங்களாப்பா?